வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற அந்த தொடரில் வார நாட்களில் நம்ம பங்குகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். நான் எனக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய சில பங்குகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ இந்த வாரத்தில் இரண்டாவது முறையாக நான் கொடுக்குறேன். அப்படி இப்போது நம்ம பார்க்க போகிற பங்குகளுக்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலிமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே நம்ம புதிய பங்குகளை பார்க்குறதுக்கு முன்னாடி சில பங்குகள் அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலை க கிராஸ் பண்ண பங்குகள் என் கண்ணில் சில பட்டதை நான் உங்கள்கிட்ட எடுத்து காட்டுறேன். இதில் ஏதாவது சிலதை நான் பார்க்காம கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது நான் பார்க்கும்போது டக்குன்னு இல்லை நான் என் பொசிஷன் எடுக்கிறதுல ஏதாவது வந்துச்சுன்னா கூட உங்களுக்கு எடுத்து காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்புகளாக இருக்கும்போது உங்களுக்கும் ஒரு அலர்ட்டாக இருக்குமேனு எடுத்து கொடுக்குறேன். அந்த வகையில் ஐஐஎஃப்எல் ஃபைனான்ஸ் லிமிடெட் இந்த பர்டிகுலர் பங்கு வந்து ஏற்கனவே நம்ம கொடுத்தது நானூற்றி அறுபது தாண்டும் போது ஐநூற்றி நாலு ஐநூற்றி அறுபது அப்படி ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸாக கடந்து இப்போ ஐநூற்றி அறுபத்தைந்தில் வந்து நின்றுட்டுருக்கு. ரெண்டு ரெசிஸ்டன்ஸை கடந்து ஐநூற்றி அறுபத்தைந்தில் கிராஸ் பண்ணி க்ராஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாக அறநூற்றி முப்பத்தி மூன்றும் அறநூற்றி எழுபதும் அடுத்தடுத்த ரெசிஸ்டன்ஸ்களாக இதில் நான் பார்க்குறேன். ஸோ உங்கள்கிட்ட பொசிஷன்ஸ் இருந்துச்சுன்னா இப்போ அந்த ஐநூற்றி அறுபதை கடந்து இந்த வாரம் சென்று கொண்டு இருப்பதால் கொஞ்சம் அலர்ட்டாகவே இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் உங்களுடைய கவனத்தை செலுத்துறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை எடுத்து போட்டிருக்கேன். இன்னொரு பங்கை பார்க்கலாம். எம்என்எம் ஃபைனான்ஸ் முந்நூற்றி முப்பத்தி மூணு நான் முதல் ரெசிஸ்டன்ஸாக கொடுத்தேன் கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி கொடுத்த இதில். அது கிட்டத்தட்ட இப்போ இந்த வாரம் நமக்கு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு தொண்ணூறில் க்ளோஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி இருபத்தி மூணு எழுபத்தஞ்சு வரைக்கும் போயிருக்காங்க. இருந்தாலும் கூட அதனுடைய போக்கு அப்படிங்கிறது வந்து கடந்த ரெண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னாடியே முந்நூற்றி இருபத்தொம்போது வரைக்கும் போயிருக்காங்க. எதனால் அந்த இடத்துல இது நிற்கிது அப்படிங்கிறத நாம் யோசித்து பார்க்கும்போது அதற்கு முன்னாடி அந்த முந்நூற்றி முப்பத்தி மூணு தடைங்கிறது நெருங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த இடம் வரும்போது அது வந்து கிட்டத்தட்ட இயர் டாப்பில் இருக்கிறதுனால நமக்கு அந்த இடத்த பேசிக்காக உடைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியாக கிடையாது. ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஒரு எக்ஸாம்பிளை காட்டணுங்கிறதுக்காகவே நான் இப்போ இதை எடுத்து போட்டிருக்கேன். நான் சொன்னது மேலே வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லை, அதனுடைய நெருக்கங்கள் வரும்போது சில காரணங்களால் நமக்கு அந்த வேகம் குறையிறதுக்கு காரணங்கள் என்ன, ஏன் இவ்வளோ தூரம் கிட்ட போயிட்டு அந்த முந்நூற்றி முப்பத்தி மூணு நெருங்காமல் இருக்குது அப்படிங்கும்போது உடைக்கும்போது அடுத்த ஒரு வேகம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால அதோடைய வேகத்தில் ஒரு சின்ன தடை இருந்துகிட்டு இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் அந்த முந்நூற்றி முப்பத்தி மூணை கடந்து ஒரு க்ளோசிங் வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஷார்ப் அப்மூவ்ன்றது அதில் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அந்த வகையில் அடுத்த லெவலாக நம்ம பார்க்குறது முந்நூற்றி ஐம்பத்தி ஏழுங்கிற ரெசிஸ்டன்ட் லெவலில் நம்ம பார்க்குறோம். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி எட்டு ஸோ அதை நெருங்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் அடுத்து வர்றதுக்கு நமக்கு இந்த முந்நூற்றி முப்பத்தி மூணுங்கிறது ஒரு மிகப்பெரிய தடையாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும்போது அதை வந்து சரியான வகையில் நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை எடுத்து போட்டிருக்கேன். ஸோ அப்படி வாய்ப்பு தரலைன்னா கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ஸ்டாக்கை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்து ஒரு ஸ்டாக்கை பார்க்கலாமா? ஜிஎம்ஆர் ஏர்போர்ட்ஸ். இது இந்த வாரம் சனிக்கிழமை நான் சொன்னது நூற்றி மூணு ரூபா எழுபத்தி ரெண்டு காசில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இப்போ நூ நூற்றி ஒன்றுக்கிட்டே நான் வந்து முதல்ல நான் நெருங்கி வந்துகிட்ருக்குன்ற மாதிரி தான் நான் போன ச பதிவிலே நான் கொடுத்தது. ஆக்சுவலாக என்னென்னா நம்ம அந்த நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸையும் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. அது அந்த இடத்துல ஏன் தடைபடும் அப்படிங்கிறத நம்ம இந்த சைடில் பார்த்திங்கன்னா தெரியும். அதை உடச்சி அது மேலே போயிடுச்சு அப்படின்னா ஒரு நல்ல ஒரு Breakout வந்திருக்கு அப்படிங்கிறது தான் நெருக்கத்தில் நம்ம சொன்னதுனால, நம்ம இந்த வாரமே நம்ம சொன்னதுனால அதை தாண்டி நின்றுருக்கு. இருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை க்ளோசிங் அப்படிங்கிறது இந்த நூற்றி ஒன்றுக்கு மேலே சஸ்டெயின் ஆகணும். ஏன்னா நமக்கு வந்து இன்னும் மூணு நாள் இருக்குது, புதன், வியாழன், வெள்ளி, இந்த மூன்று நாட்களுக்கு அது மேலேயே இருந்துச்சு அப்படின்னா அடுத்து வரக்கூடிய வாரம் இந்த வாரத்தினுடைய ஹையை கடந்து மேலே செல்லும்போது நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவலான நூற்றி இருபத்தி ஆறு, அதையும் தாண்டிச்சுன்னா நூற்றி முப்பத்தொம்போது, அதையும் தாண்டும் போது நூற்றி அறுபத்தொ ரெண்டு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகளாக கிடைக்கிறதுக்கு சான்சஸாக இருக்கும். பட் இது வந்து ஒரு ஃப்ரெஷ் க்ளோசிங். இது வரைக்கும் ஜிஎம்ஆர் ஏர்போர்ட் வந்து கொடுக்காத ஒரு ஃபஸ்ட்டு க்ளோசிங் இந்த டியூஸ்டேயில் கொடுத்துருக்கு. ஸோ இது கண்டினியூ ஆகுதா அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களில் கொஞ்சம் கவனத்தோடு நம்ம பார்க்கணும். அப்போ தான் அந்த வீக்லி க்ளோசிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆச்சுன்னா தான் நமக்கு அடுத்தடுத்த லெவல்ஸ் போகிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அடித்தளமாக அமையும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த வீக்லி க்ளோசிங்கை நம்ம பேசிக்காக ஸ்ட்ராங்காக சொல்கிறதுக்கான காரணங்கள். ஸோ இதுதான் நான் இந்த வாரத்துக்கான அலர்ட்ஸாக நான் காட்ட வேண்டியது. ஐ மீன் இந்த பர்டிகுலர் பதிவில், இந்த வாரத்தில் இந்த ரெண்டாவது பதிவில் எனக்கான ச தேர்வுகளை நான் எடுத்த ஸ்டாக்ஸ்கள் என்னென்னன்றதை பார்த்துலாமா? இந்த வாரத்துக்கான முதல் ஸ்டாக் பயோகான் லிமிடெட் நானூற்றி இருபத்தோரு ரூபா அறுபது காசில் முடிச்சிருக்காங்க. நானூற்றி நான்கு அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய தடையாக பல மாதங்களாக இருந்துகிட்டு இருந்துச்சு. அதை தாண்டி போன வாரமே ஒரு க்ளோசிங் கொடுத்துருக்காங்க, நான் கவனத்தில் கொள்ள முடியல. பட் இந்த வாரம் அதை தாண்டி க்ளோசிங் கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த வாரத்தினுடைய இப்போதைய உச்சம் வந்து நானூற்றி இருபத்தி நாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு. அதாவது போன வாரத்தினுடைய உச்சத்தை தாண்டி ஹை போயிருக்கு, இன்னும் க்ளோசிங் வரல. அந்த க்ளோசிங் வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு இன்ட்ரீம் லெவலாக நமக்கு முதல்ல நானூற்றி முப்பத்தி நான்கு அப்படிங்கிறது வரும். ரொம்ப க்ளோஸராக தான் சொல்கிறேன், ஒரு பதினஞ்சு ரூபா கூட வித்தியாசம் இருக்காது. ஸோ போன வாரத்தினுடைய உச்சம் நானூற்றி இருபத்தி மூணு, இந்த வாரத்தில் செவ்வாய்க்கிழமையே நமக்கு நானூற்றி இருபத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு போயிருக்கு. ஸோ தொடர்ந்து மேலே ஏறும்போது இந்த நானூற்றி முப்பத்தி நான்குங்கிறது முதல் தடையாக நமக்கு இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங்காக போயிடுச்சு அப்படின்னா அடுத்த கட்டமாக நானூற்றி எழுபத்தி மூன்று அப்படிங்கிற அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா ஐநூற்றி பதினைந்து அப்படிங்கிற மூன்றாவது லெவலுக்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை பொறுத்தளவில் ஒரு ஃப்ரெஷ் Breakout அப்படிங்கிறது போன வாரமே கொடுத்துருந்தாலும் இந்த வாரம் சரியான கன்ஃபர்மேஷன் ஒரு நானூற்றி முப்பத்தி நாலை தாண்டி போச்சு அப்படின்னா நமக்கு நானூற்றி எழுபத்தி மூன்றும் ஐநூற்றி பதினைந்தும் இதில் ஒரு நல்ல வாய்ப்புகளாக இந்த ஸ்டாக்கில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை தேர்ந்தெடுத்திருக்கேன். பார்ப்போம், இதனுடைய அடுத்தடுத்த லெவல்ஸை கிராஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் தந்தால் நாம் இதை எடுத்து செய்கிறதுல ஒரு நல்ல பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் இதில் முதலீட்டை கொண்டு செல்லுங்கள். அடுத்த ஒரு ஸ்டாக்கை பார்க்கலாம். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து ஃபெடரல் பேங்க் லிமிடெட் இரநூத்தி நாற்பத்தி நான்கு ரூபாய் ஐம்பத்தோரு காசில் முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வாரத்தினுடைய உச்சம்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபா எழுபத்தஞ்சு காசு. நம்ம ஏற்கனவே கொடுத்தது தான் இரநூத்தஞ்சுக்கு மேலே இரநூத்தி இருபத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தஞ்சுன்னு. ஸோ ரெண்டு லெவல்ஸையுமே கிராஸ் பண்ணி ஆல்மோஸ்ட்டு அந்த நெருக்கத்தில் தான் நிற்கிது ரெண்டாவது லெவலில். ஸோ இந்த வாரம் இன்னும் மூன்று நாட்கள் இருக்கிறதுனால டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஒரு க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா நமக்கு அடுத்த கட்டமாக இது போகிறதுக்கு தன்னை தயார்படுத்துது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இது வந்து ஒரு இயர் டாப்புக்கு மேலே தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த லெவலுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் பேங்க் ஸ்டாக்ஸில் இப்போ நல்ல ஒரு மூமெண்ட்டில் இருந்துகிட்ருக்கு. ஸோ இண்டெக்ஸும் நல்ல ஒரு மூமெண்ட்டோடு போய்கிட்டு இருக்கிறதுனால அதற்கேற்றாற் போல் இந்த ஃபெடரல் பேங்க்லேயும் நமக்கு அடுத்த கட்டம் இந்த இரநூத்தி நாற்பத்தஞ்சையும் தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுத்தால் வீக்லி க்ளோசிங்கில் நமக்கு அடுத்த கட்டமாக இரநூத்தி அறுபத்தொன்னுன்னு ஒரு க்ளோசர் லெவலில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற அடுத்த லெவல் நமக்கு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு லெவல்களும் நமக்கு ஃபெடரல் பேங்க்கில் இந்த இப்போ நம்ம ஏற்கனவே இந்த ரெண்டு லெவல் நம்ம கொடுத்து போயிருக்கிறது. அடுத்த ரெண்டு லெவல்ஸை நான் வந்து இப்போது ஸ்பெசிஃபிக்காக இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் இந்த டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே க்ளோசிங் கொடுத்தால் நமக்கு இந்த ரெண்டு லெவல்ஸும் நமக்கு அடுத்தடுத்து வரத்துக்கு சான்சஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. ஒருவேளை இந்த இரநூத்தி நாற்பத்தைந்து கடக்கப்படாமல் திரும்பி கீழே வருதுன்னா கொஞ்சம் சே வெயிட் பண்ணி கீழே இரநூத்தி இருபத்தி ரெண்டுலேயோ இல்லை இரநூத்தி அஞ்சுலேயோ வந்து சப்போர்ட் எடுத்து திரும்பும்போது உங்களுடைய பணியை நீங்கள் தொடரணும். அது வரைக்கும் அவசரப்படாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து தெய்வயானி இன்டர்நேஷ்னல் லிமிடெட் நூற்றி நாற்பத்தெட்டு அப்படிங்கிறது அதனுடைய க்ளோசிங், ஐ மீன் செவ்வாய்க்கிழமை க்ளோசிங்கு. ஸோ நூற்றி முப்பத்தைந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக நமக்கு நம்ம இப்போ ஒவ்வொரு தடவையும் அது கீழே இறங்கி வரும்போதும் தடைப்பட்டு நிற்கிறத நம்ம இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ அந்த லெவலுக்கு தான் வந்திருக்காங்க. அதுலேருந்து தான் இப்போ சப்போர்ட் எடுத்து இப்போ நெருங்கி போய்கிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் இப்போ நூற்றி நாற்பத்தொம்போதை கடக்கும்போது நமக்கு அடுத்தடுத்த லெவல்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் க்ளோசிங் வைஸாக பார்க்கும்போது அப்படிங்கிறதுக்காக இதை தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ நூற்றி நாற்பத்தொம்போதுக்கு மேலே இந்த வார க்ளோசிங் வந்து அடுத்த வாரம் அதை தாண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சதுன்னா நமக்கு நூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிறது முதல் லெவலாக நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற இரண்டாவது லெவல் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா இரநூத்தி இருபத்தைந்து அப்படிங்கிற இதனுடைய முந்தைய ஹிஸ்டாரிக்கல் உச்சத்தை நெருக்கி செல்வதற்கான வாய்ப்புகளை தரலாம். இது வந்து கொஞ்சம் நீண்டகால அடிப்படையில் தான் நம்ம ப இதில் வச்சுருக்கணும். உடனே எல்லாம் அடுத்தடுத்த வாரங்களில் கிடைக்கிறதுக்கெலாம் வாய்ப்புகள் கிடையாது. இருந்தாலும் இன்ட்ரீமாக வரக்கூடிய நூற்றி அறுபத்தி மூணு அதற்கு மேலே வரக்கூடிய தொகைகள் நமக்கு கிடைச்சிடலாம். பட் இரநூத்தி இருபத்தஞ்சுனா உடனே வரும்னு எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா அதனுடைய தன்மை நம்ம விலையை பொறுத்து இருக்குது. ஒரு ஆயிரரூவா ஸ்டாக்குன்னா ரொம்ப வேகமாக இரநூறுவா ஏறிடும், நூறுரூவா ஏறிடும். பட் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உட்பட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் வந்து உடனே மேலே நூ அடுத்து நூறுரூவா போனோம்னா அதில் ஏதாவது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் நியூஸஸ் இருக்கணும், இல்லை ரிசல்ட் நல்லா வந்திருக்கணும், இல்லை அந்த பர்டிகுலர் செக்டாருக்கு ஏதாவது பெரிய நல்ல நியூஸ் வந்திருக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி வந்தால் தான் ஏதாவது ஒரு மிராக்கலாக மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் அடுத்தடுத்து நமக்கு இருக்கிறதுனால பொசிஷனை ஹோல்ட் பண்ணுறதுக்கு இந்த லெவல்ஸ் வந்து ஒரு மெயின்டைன் பண்ணி, இப்போ ஏன்னா இது மேலேயும் கீழேயுமா போய் வந்த லெவல்ஸே பார்த்திங்கன்னா இந்த நூற்றி முப்பத்தைந்து, நூற்றி நாற்பத்தொம்போது, அடுத்தபடியாக நூற்றி தொண்ணூறு தான் மேக்ஸிமம் போய் போய் வந்துகிட்ருக்கு. நூற்றி அறுபத்தி மூணில் ஒரு சின்ன தடை இருக்கிறதுனால தான் அதை முதல்ல நான் காமிச்சிருக்கேன். ஸோ நூற்றி தொண்ணூறு கிட்ட அடிக்கடி தடப்பட்டு இருந்திருக்கு. இப்போ நூற்றி தொண்ணூறை உடைக்கும்போது நமக்கு இரநூத்தி இருபத்தைந்து வாய்ப்புகளாக இருக்கலாம். ஸோ அதனால் இந்த ஸ்டாக்கை பொறுத்தளவில் இப்போ நூற்றி நாற்பத்தொம்போதுக்கு மேலே இந்த வாரம் க்ளோசிங் வந்துச்சுன்னா மட்டும் நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கு இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் நமக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. ஸோ இந்த வாரத்தில் நம்ம மார்க்கெட்டினுடைய கண்டிஷன்ஸுக்கு ஏற்றாற்போல் நம்ம செயல்படுறது ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய பங்குகளை தவற விட்டுறாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். நன்றி, வணக்கம்.